அன்பான ஜீவி நேர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள் இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இனி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குள்ள இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம் மேசராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஜென்ம ராசியிலே செவ்வாய் மூன்றாம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரன் இப்படியான அமைப்பின்படி படி பார்க்கும்போது இந்த வாரம் கொஞ்சம் மந்தமான குழப்பமான சிக்கலான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தமா முடித்தமான்னு இல்லாதக்கு ஜவ்வு மாதிரி ஈத்துண்டே போகிறதற்கும் வாய்ப்பு ஈத்துண்டே போகிறதுக்கும் தான் வாய்ப்பு இருக்கிறது மேலும் வரவேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இந்த வாரத்தில் பெண்களால் சில சிக்கல்கள் தொந்தரவுகள் பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் திட்டமிட்டபடி பிரயாணம் மேற்கொள்வதற்கும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கடைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள் பிரச்சனைகள் கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை நலத்திலும் சிறு சிறு தொந்தரவுகள் வரக்கூடும் உஷார் தேவை இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக படி பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பாக சிறப்பாகவே காணப்பட்டு வரும் முதலே எல்லாம் சந்தேகமில் தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது நீங்கள் தொட்டது துலங்குறதற்கும் நினைத்தது நினைத்தபடியே நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முக்கிய முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் நீண்ட நாளைய எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய மணக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் இந்த வாரத்தில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்தேறுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் திடீர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருபத்தி மூணாம் தேதி சந்தராசிரம நாளாகும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சால சிறந்தது இருபத்தைந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மூன்று நாட்கள் பண ஒரு நாட்களாகும் மிதனராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மேலும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மற்றும் வரவேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கிகள் இந்த வாரத்திலே தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் வேலை உத்தியோகம் சம்பந்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவ வர வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது பெண்களால் சில நன்மைகள் உண்டு அரசாங்க நன்மைகளும் உண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து மூன்று நாட்கள் சந்திராட்சம் நாட்களாகும் இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் கடகராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகள் அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல் தெரியுதுங்க அதாவது விரைவுஸ்தானத்திலே சூரியன் புதன் சுக்கிரன் ஜீவனத்தானத்திலே செவ்வாய் வீட்டில் இருப்பது அவ்வளவா நல்லதாக படலைங்க அதாவது எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது முன்னால் போனால் முட்டுதுங்க பின்னால் வந்தால் உதைக்குதுங்க சரி சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல் வீண் பிரச்சனை வீண் தொந்தரவு வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் குரு பகவான் ராசிக்கு லாபத்தானத்திலே வெற்றியிருப்பதும் அவரது அருள் பார்வைகள் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஆகிய இடங்களுக்கு விழுகின்றபடியால் பெரிய அளவுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் எல்லாமே தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுங்கிற மாதிரி போய்விடும் தான் சொல்ல இடம் இருக்கிறது மேலும் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நல்ல நிகழ்ச்சிகள் நடந்தேறுவதற்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது வருமானம் சிறப்பாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருபத்தைந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மூன்று நாட்கள் சந்திராட்சம நாட்களாகும் உஷார் தேவை இருபத்தி மூணாம் தேதி பணம் வரும் நாளாகும் சிம்மராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலவங்களை பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது முயற்சிக்கிறது எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் லாபகரமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிகிறதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் இந்த வாரம் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் புதுசாக சொந்தமாக ஏதாவது ஒரு புதிய முயற்சி ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கதற்கும் சந்தர்ப்ப சூனைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பிருக்கிறது மேலும் நீண்ட நாளே எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் நடக்கதற்கும் உதவிகள் கிடைக்கதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவுமே நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது இரண்டு நாட்கள் சந்திராட்சம நாட்களாகும் ஆகும் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் கன்னிராசினேர்களுக்கு இந்த வார கிரக நிலவங்க அடி பார்க்கும்போது ராசிக்கு பத்தாம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்து இருப்பதனால் கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் தடங்குகள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜபு மாதிரி இழுத்துண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது மேலும் இந்த வாரம் இந்த வாரம் உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சல சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே இருக்கதற்குத்தான் இருக்கிறது இருந்தாலும் குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே வீட்டிலிருந்து ஜென்ம ராசியையும் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறபடியால் எந்த விதமான பிரச்சனைகள் ஆனாலும் பெரிய அளவில் போகாமல் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விடும் பணம் பயம் வேண்டாம் இருபத்தைந்து இருபத்தி ஆறு இருபத்தேழு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும் துளாராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரடி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லையாவே தான் காணப்பட்டு வரும்னே சொல்ல வேண்டியதாகிறது அதாவது தடைப்பட்டு வந்திருந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த வாரத்திலே தடைகள் நீங்கி உடனுக்குடன் நடந்து முடிய வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி அடைகிறதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாக்கை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த வாரத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சில சம்பவங்கள் சில நிகழ்ச்சிகள் நடந்தேறுவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது இருபத்தி மூணு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் ராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க ஏடா கூட தான் காணப்பட்டு வருதுங்க தேவையற்ற சிக்கல்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் வீ வீணான தொந்தரவுகள் வீண் பம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மேலும் உடல்நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் குறைபாடுகள் பிரச்சனைகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் பெண்களால் சில சிக்கல்கள் தொந்தரவுகள் பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை மற்றும் இந்த வாரத்திலே எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது எதிர்பார்க்கிறது எதுவானாலும் வேணாலும் கை கட்டினது வாய் கட்டாமல் போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் மந்தமான குழப்பமான வாரம் இது என்று கூட சொல்ல இருக்கிறது இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து மூன்று நாட்கள் பணவர நாட்களாகும் தனுசு ராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரடி பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்னு சொல்ல வேண்டியதாகிறது அதாவது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலை மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் நடக்குவதற்கும் உதவிகள் கிடைக்கதற்கும் திடீர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடன் சாதகமாகும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் பெயர் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு அதிகரிக்கிறதற்கும் இந்த வாரத்திலே அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது தொட்டது துளங்கும் வாரம் இது என்று கூட சொல்லலாம் இருபத்தைந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மூன்று நாட்கள் பண வர நாட்கள் ஆகும் மகர இந்த வார கிரக நிலவுகளை பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க அதாவது ஏதாவது ஒரு காரணத்திற்காகவோ அல்லது காரணமே இல்லாமலே கூட மனசுக்கு கவலைகள் இருந்து கொண்டே வாய்ப்பு இருக்கிறது முயற்சிக்கிற காரியங்களிலே முட்டுக்கட்டைகள் விழக்கூடும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள் தடைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் மாதிரி மாதிரி கொண்டே போவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் வரவேண்டிய பணம் கூட கிட்டத்திலே வந்து எட்டத்திலே வாய்ப்பு வாய்ப்பிருக்கிறது உஷார் தேவை மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் காணப்படுகிறது இருந்தும் கூட சில தொந்தரவுகள் கெடுபிடிகள் பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை மேலும் இந்த வாரத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் இருக்கிறது மற்றும் சுப செலவுகள் நிறையவே ஆகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாக கும்பராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லாவே தான் காணப்பட்டு வரும்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது அதாவது எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் தொற்றது துலங்குறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைக்கிறதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடியதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி குடும்பத்திலே நடக்கிறதற்கும் கூட வாய்ப்பு காணப்படுகிறது பணம் அடுத்த வாரம் தான் மீனராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை அப்படி பார்க்கும்போது ராசிக்கு நாலாம் இடத்திலே சூரியன் சுக்கிரன் புதன் சேர்ந்திருந்து உங்களது ஜீவனத்தானத்தை பார்க்குறபடியால் செய்தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடந்து வருமானம் அதிகரிக்கத்திற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் வேலை உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த வாரத்திலே அவசர பயணமாக அயலூர் அல்லது அயல் நாடுன்னு சென்று வர வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு சொந்தமாக புதியதாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றபடி இந்த வாரத்தில் குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது மொத்தத்திலே சிறப்பான வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது இருபத்தி மூணாம் தேதி பணம் வரும் நாளாகும் இத்துடன் இந்த வார ராஜ்யமலை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற புலியூர் புளியூர் நாகராஜன் பாலு நன்றி வணக்கம்